Welcome to Uma's Cooking.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி குல்ஃபி செய்ய போகிறோங்க. இதுக்கு அரை லிட்டர் பாலை வந்து நான் ஒரு 15 மினிட்ஸாக காய்ச்சிட்ருக்கேங்க. திக்காயிடுச்சு. அந்த ஏடோடு மிக்ஸ் பண்ணி காய்ச்சிட்ருக்கேங்க. ஒரு 100 ml குறைஞ்சிடுச்சு. இதில் வந்து ஒரு 3 ப்ரெட்டு துண்டு ஓரெல்லாம் கட் பண்ணிவிட்டு க்ரம்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த சைஸ் ப்ரெட்டு துண்டுங்க 3 எடுத்து ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்காங்க. ப்ரெட் க்ரம்ஸை ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் தாங்க வச்சுருக்கேன் ஸ்டவ். திக்னஸ் வந்துடுச்சுங்க. இதில் இதை முந்திரி கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்காங்க, அதையும் போட்டுக்கலாம். இது ஆறின உடனே நம்ம வந்து கப்பில் ஊற்றி ரெஃப்ரிஜரேட் பண்ணலாங்க 6 to 8 hours. குல்ஃபிக்கு துளியோண்டு வெண்ணிலா எசன்ஸை ஆட் பண்ணாங்க, ஆறிடுச்சு. இப்போ நான் டம்ளரில் தான் ஊற்றி வைக்க போகிறேன்.
ஊற்றி இருக்குது. இதை கப்புங்களில் ஊற்றிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், 5 2 இந்த டீ கப்பில் ஊற்றி வச்சுருக்காங்க, 3 வந்து டம்ளரில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஐஸ் குச்சி போட்டு ஒரு 7 to 8 hours refrigerate பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. 8 ஹவர்ஸ் கழித்து பார்த்தாங்க. பார்த்தா கொஞ்சம் ஒரு 10% இதுவாகவே இருந்தது. நல்லா ஃப்ரீஸ் ஆகலை. அதனால் ஓவர் நைட் வச்சுருந்துட்டு எடுத்தேங்க. இப்போ நல்லா வந்திருக்கு பாருங்கள் குல்பி. அப்படியே அந்த மோல்டு இந்த டம்ளர் இதில் தான் நாங்கள் பண்ணேன். இந்த டம்ளரில் தான் பண்ணேன். ஒரு 150 ml இருக்கும் சேர்த்தது. இது பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா ஃப்ரீஸ் ஆகிருக்குங்க குல்ஃபி ஐஸ்கிரீம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.